ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காதி காட்டன் சேரீயில் சேரீயோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் சேரீயில் ஸ்ட்ரைப் லைன் வர்ற மாதிரி வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Single saree courier available இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் கத்திரிப்பூ கலர் சேரீக்கு பிளாக் கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துருங்க. ப்ளைனாக தான் வரும். சேரீ ஃபுல்லாக ஸ்டைப் லைன் வந்துருங்க பிளாக் கலரில். இப்போ நம்ம பார்க்குறது நேவி ப்ளூ கலர் சேரீக்கு கான்ட்ராஸ்ட் கலரில், அதாவது ஆலிவ் க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் சேரீயில் வர ஸ்டைப் லைன் வந்துருங்க. எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குது, ஆனால் எதுலேயுமே ஓப்பன் பண்ணி காட்டல. முந்தி எப்படி வருதோ அதே மாதிரி தான் ப்ளவுஸும் வருங்க. எல்லா சேரீக்கும் டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இந்த சேரீக்கு மேட்ச் பண்ணி டேசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ், அழகான கலர் காம்பினேஷனுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்குங்க. பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அந்த கலரை வாங்கிக்கலாங்க. எங்கள் கடைக்கு நேரில் கூட வரலாங்க. நேரில் கூட வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன் வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழிங்க. கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ பாருங்க, அந்த டார்க் கத்திரிப்பூ கலர் சேரீக்கு நேவி ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டும் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. எல்லா கலருமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையை உடுத்துனீங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஹை லுக்காக இருக்குங்க. இந்த சேரீயெல்லாம் பார்டர்லெஸ் சேரீங்கிறதுனால உடுத்திக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்கறதுக்கும் ஃபேன்சியாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் மஸ்டர்ட் கலர் சேரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் காம்பினேஷன்லாம் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. அழகான டேசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்குறது ப்ளூ கலர் சாரீக்கு ரெட் கலர் காம்பினேஷனுங்க. சாரீ ப்ளூ கலருங்க, ரெட் கலரில் முந்தி ப்ளவுஸ் சாரியில் வர டிசைன்ஸுங்க. இப்போ நம்ம பார்க்குறது சாரியோட கலர் க்ரீன் கலர் சாரீ. அதுக்கு நேவி ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே வந்துடுதுங்க. இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ரொம்ப சாஃப்டான சாரீங்க. உடுத்திக்கிறதுக்கும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸியாக உடுத்திக்கலாம். மடிப்பு எடுக்க வராமல் மடமட நல்லா இருக்காதுங்க. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸிங்க. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இந்த சேரீயெல்லாம் பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஒரு ப்ரீமியம் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. காதி காட்டன் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க பொண்ணுங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குற சாரீ ஷேடு வந்துங்க லைட் ஆலிவ் க்ரீன் கலர் சாரீங்க. அதுக்கு கான்ட்ராஸ்டாக முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப அருமையான கலர் காம்பினேஷனுங்க. இப்போ பாருங்க, மெஹந்தி கலர் முந்தி ப்ளவுஸுங்க. சாரியோட கலர் பிளாக் கலர் சாரீங்க. ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. எல்லா கலருமே அப்படிதாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்க மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிரே கலர் சாரீக்கு ரெட் கலர் காம்பினேஷனுங்க. அடுத்து நாம் பார்க்குறது டார்க் பர்பிள் கலர் சாரீக்கு ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப நல்லா இருக்குல்லங்க. எங்களோட கடைக்கு நேரில் கூடி வரலாங்க. நேர்லேயும் வந்து பார்த்துட்டு எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணிக்கலாங்க. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. நீங்கள் ரீசெலர் குரூப்லையும் கூடி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இந்த சேரீ எல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப தரமான சேரீயை ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்ருக்கோங்க. அதனால் கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.